அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்ப குரு பெயர்ச்சி பலன் வந்து பார்க்க போறோம். இந்த குரு 9 கிரகங்களிலே மிக முழுமையான சுப கிரகம், மஞ்சள் நிற தன்மையுடைய கிரகம், அறிவியல் முறைப்படி மீத்தேன் வாயுவால் அதிகமாக நிரம்பப்பெற்ற கிரகம். ஒரு கரு உற்பத்தி ஆக வேண்டும், கல்வி வளம் பெற வேண்டும், பொருளாதார நிலை பெருக வேண்டும் அப்படி என்றால் இந்த குருவின் பார்வை மிகச் சிறப்பாக விழ வேண்டும். இந்த குருவின் பார்வை இருக்கக்கூடிய, குருவின் பார்வையை பெறக்கூடியவர்கள் திருவருள் பெற்று மிகச் சிறப்பான வாழ்க்கை வந்து வாழ்வார்கள். இந்த ஆண்டு இந்த குரு பகவான் எந்த ராசியிலிருந்து எந்த ராசிக்கு பெயரப் போகிறார், எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு நற்பலன்களை செய்ய போகிறார் அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். இந்த பார்வை பார்க்கும் பொழுது இந்த குருவினுடைய தன்மைகள் என்ன, அவர் எந்த இடத்தில் இருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது குரு பகவான் அறிவியல் முறைப்படி சூரியனிலிருந்து சமதூரத்தில் இருக்கக்கூடிய கிரகம். அதாவது 48 கோடியே 30 லட்சம் கிலோமீட்டருக்கு அப்பால் இருந்து இந்த குரு பகவான் பூமி மீது பார்வையை செலுத்துகிறார். இந்த பார்வையால் சுபப்பெற போகிறவர்கள் யார் யார் அப்படிங்கிறத பத்தி பார்க்கும் பொழுது இவர் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசி மண்டலத்திற்கு பயணம் செய்ய போகிறார். என்றைக்கு செல்ல போகிறார் அப்படின்னா மே மாதம் 11ஆம் தேதி வாக்கிய பஞ்சாங்கப்படி குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு சென்று அங்கிருந்து அதிசாரமாக அக்டோபர் மாதம் 8ஆம் தேதி அதிசாரமாகி கடகராசிக்கு சென்று நவம்பர் மாதம் 18ஆம் தேதி மீண்டும் வக்ரகதியாகி அவர் வந்து மிதுன ராசிக்கு பயணம் செய்ய போகிறார். இந்த 12 மாத காலங்கள் அடுத்த ஆண்டு மே மாதம் வரை அவர் மிதுன ராசியிலிருந்து தான் முழுமையான பலனை செய்ய போகிறார். அந்த இடையில் அந்த ஒரு 40 நாட்கள் மட்டும் அவர் கடகராசிக்கு அதிசாரமாக போய் திரும்ப வரப்போகிறார். இந்த நாட்களில் யார் யாருக்கு என்னென்ன மாதிரியான சுப பலன்களை செய்ய போகிறார் அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். வாங்க, உங்க ராசிக்கு என்ன அப்படிங்கிறத நம்ம இப்ப பார்த்துருவோம். கும்பராசி நேயர்களே வணக்கம். கும்பம் அப்படிங்கிறது காலபுருஷ தத்துவத்திற்கு 11வது ராசி, உபஜயஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய 11ஆம் இடம். இந்த கும்பம் அப்படிங்கிறது சிம்ம ராசிக்கு நிகரான ராசி கும்பம். நிறைய பேர் சிம்மம் மட்டும்தான் பெருசா கெத்தா மரியாதை ராஜயோகம் இந்த மாதிரியான விஷயங்களை பார்க்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். இல்லை, அதுக்கு நிகரான ராசி தான் கும்பம். சிம்மத்திற்கு நேர் 7வது ராசி, சூரியனிலிருந்து வெகு தூரத்தில் தள்ளி இருக்கக்கூடிய ராசி கும்பராசி. கும்பராசியை இருட்டு ராசி அப்படின்னு சில ஜோதிடர்களும் சொல்லுவாங்க.
கும்பம் சனியை லக்னாதிபதியாகவும் விரயாதிபதியாகவும் கொண்ட ராசி. இந்த கும்ப ராசிக்காரர்கள் எப்போதுமே இரண்டு விதமான சிந்தனைகளோடவே இருப்பாங்க. எந்த ஒரு வேலையை ஆரம்பிச்சாலும் இது ரைட்டா தப்பா, ரைட்டுன்னு சில சமயம் விவாதம் மனசு சொல்லும், தப்புன்னு சில சமயம் விவாதத்தை வந்து இந்த மனசு சொல்லும். இந்த மாதிரி தன்னைத்தானே சுய பரிசோதனை செய்து கொள்ளக்கூடிய ராசி இந்த கும்பராசி. கும்ப ராசிக்கு அதிபதி சனி பகவான். சனி மந்தன் என்று சொல்லக்கூடிய கிரகம். சனி மெதுவாக யோசித்து மெதுவாக செயல்படக்கூடிய கிரகம். ஆனா அந்த கும்பராசிக்காரங்க மெதுவாக செயல்பட்டாலும் சரி, வேகமாக செயல்பட்டாலும் சரி, மரியாதை தனக்கு கிடைக்க வேண்டும், கௌரவம் அந்தஸ்தில் நான் கீழ் இறங்கி சென்று விடக்கூடாது அப்படிங்கிற தன்னம்பிக்கையும் கெத்தும் கொண்ட ராசி இந்த கும்பராசி. சரி, இந்த கும்ப ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி என்ன செய்ய போகிறது? இந்த கும்ப ராசியில் ஏற்கனவே என்னென்ன கிரகங்கள் இருந்து அவர்களை படுத்தி எடுக்கிறது அப்படின்னு பார்த்தா, கும்பராசிக்காரங்க ஏழரை சனியை தான் அனுபவிச்சுட்டு இருக்காங்க. வாக்கிய பஞ்சாங்கப்படி இன்னும் ஜென்மச்சனியே முடியலை. உங்களுடைய ராசியிலிருந்து அடுத்த ஆண்டு மார்ச் மாதம் 6ஆம் தேதி தான் வாக்கிய பஞ்சாங்கப்படி சனி பெயர போறாங்க. அது பத்தாது அப்படின்னு உங்க ராசிக்குள்ள இந்த ஆண்டு ஏப்ரல் 25ஆம் தேதியிலிருந்து ராகு பகவான் வந்து உட்கார்ந்துட்டாங்க. அப்ப அந்த ராகு பகவான் உங்களுடைய ராசிக்குள்ள இருந்து சனியோடவும் சேரும் பொழுது உங்களுடைய சிந்தனைகளை அடிக்கடி சுருக்கி குறுக்கி சின்ன ரவுண்டுக்குள்ளேயே அடைச்சி வைக்க ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கும். அதை மீண்டு எழுந்திருக்க உங்களுக்கு இந்த குருவின் பார்வை வந்து உதவி செய்யும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. இந்த குரு பார்வை ஒன்று தாங்க உங்களுக்கு இந்த ஆண்டு சிறப்பா இருக்க போது. இந்த குரு பார்வை பலத்தை வச்சும் குருவுடைய ஸ்தான பலத்தை வச்சுமே இந்த ஏழரை சனியை நீங்க ஜமாளிச்சு ஓட்டிட்டு வந்துருவீங்க. அதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ஏன்னா சனியையும் ராகுவையும் ராசிக்குள்ள வச்சு ஜமாளிச்சு ஓட்டுறது அப்படிங்கிறது ரெண்டு பேரும் நம்மளை பின்னாடி பிடிச்சு இழுக்க நம்ம முன்னாடி முண்டிக்கிட்டு ஓடுறது எவ்வளவு கஷ்டமான விஷயமோ அவ்வளவு கஷ்டமான விஷயம். அதை குருவினுடைய பார்வை அனுகிரகம் கிடைச்சி யாராவது ஒருத்தவங்க உங்களுக்கு பூஸ்டும் தன்னம்பிக்கையும் கொடுத்து ஒடிவா ஒடிவா நான் இருக்கேன் அப்படின்னு இந்த இறைவன் கை நீட்டி அழைத்தால் எப்படி இருக்குமோ அப்படிதான் அந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு வந்து செய்ய போகிறது. சார், இந்த குருவினுடைய பார்வை எந்தெந்த இடத்தின் மீது விழப்போகிறது? உங்கள் ராசியவே குரு பார்க்க போறாருங்க. 9ஆம் பார்வையாக உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்க போறாங்க. 5இல் இருக்கும் குரு கெஞ்சினாலும் கிடைக்காது அப்படின்னு ஜோதிடத்துல ஒரு பழமொழி உண்டுங்க. அப்ப கெஞ்சி கெஞ்சி பார்த்து நடக்காத விஷயத்தை குரு 5இலிருந்து உங்களுக்கு அசால்ட்டாக செய்து முடிக்க போகிறார். அப்ப இந்த குருவினுடைய பார்வை உங்களுடைய முன்ஜென்ம பாவினைகள் எல்லாத்தையுமே தீர்த்து உங்களுக்கு எல்லா விதத்திலையும் வெற்றியை தரப்போகிறது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இந்த குரு 5ஆம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்ப உங்க ராசிக்கு 2ஆம் அதிபதி 5இல் இருந்து 9ஆம் இடத்தை பார்ப்பது இறைவனுடைய கருணை உங்களுக்கு அள்ளி தெளிக்கப்படுகிறதை விட அள்ளி ஊற்றப்பட போகிறது. இறைவனே உங்கள் அருகிலிருந்து பேசுவது போல் இதை செய், இதை செய்யாதே என்ற வாக்குறுதிகளையும் அசரீதிகளையும் உங்களுக்கு கொடுத்து உங்களை வந்து வழிநடத்த போகிறார். உங்களுடைய குலதெய்வம், உங்களுடைய இஷ்ட தெய்வம் உங்களுடைய அருகிலிருந்து உங்களை வழிகாட்டும் அப்படிங்கிறதான் அந்த குருவினுடைய அமைவிடமும் இந்த குருவினுடைய பார்வையும் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு உணர்த்துகிறது. இந்த குருவினுடைய ஏழாம் பார்வை எங்கே விழுகிறது? உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்தில் இந்த குருவினுடைய பார்வை விழுகிறது. 11 அப்படிங்கிறது லாபஸ்தானம், அது தனுசு ராசி. குறிக்கோள் உடைய அந்த தனுசு ராசியின் மீது இந்த குருவினுடைய பார்வை 11ஆம் பார்வையாக இடத்தின் மீது விழுகின்ற பொழுது உங்களுடைய இலக்கு லட்சியங்கள் அனைத்தும் வெற்றியடையும். உங்களுடைய லட்சியங்கள் ஜெயிக்கக்கூடியது. போட்டித் தேர்வில் பங்கு கொண்ட கல்லூரி படிப்பு முடித்த இளைஞர்களுக்கு போட்டித் தேர்வில் வெற்றி பெற்று வேலை வாய்ப்பை உங்களுக்கு உறுதி செய்ய போகிறது இந்த குருவின் பார்வை மூலமாக. அடுத்து 9ஆம் பார்வையாக உங்களுடைய ராசியை குரு பார்க்க போகிறார். உங்களுடைய ராசியை குரு பார்ப்பது உங்களுக்கு தன்னம்பிக்கையை அதிகமாக தரும் சார். இந்த சனியும் ராகும் இருந்து உங்களுடைய திறமைகளை மறைத்து உங்களை இருட்டுக்குள் வச்சிருந்தது போல வச்சிருந்துச்சு. அந்த இருட்டுவை விட்டு உங்களை வெளியே கொண்டு வர போறாங்க. உங்களுடைய திறமை வெளி உலகத்துக்கு தெரிய போகிறது. உங்களுடைய மேலதிகாரிக்கு உங்களுடைய மரியாதை என்ன, நீங்கள் இல்லைன்னா அந்த ஒரு நாள் அந்த ஆபீஸ்ல என்னென்ன வேலையெல்லாம் நடக்காது, உங்களுடைய மரியாதை என்ன அப்படிங்கிற நீங்க ஒரு நாள் எடுக்கக்கூடிய திடீர் விடுப்பின் மூலமாக உங்கள் மேலதிகாரி தெரிந்து கொண்டு உங்களுடைய மரியாதை என்ன அப்படிங்கிறதை புரிந்து கொண்டு உங்களுக்கான கௌரவத்தையும் அந்தஸ்தையும் மரியாதையும் உங்களுக்கு வந்து செய்ய போகிறார். இந்த குரு பகவான் அக்டோபர் 8ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 18ஆம் தேதி வரைக்கும் அதிசாரமாகி உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்திலிருந்து 6ஆம் இடத்துக்கு வருவாங்க. இந்த 6ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தையும் 12ஆம் இடத்தையும் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தையும் பார்வை செய்யறாங்க. அந்த அதிசாரமாகின்ற நாட்களும் உங்களுக்கு குரு வந்து நல்லதான் செய்ய போறாரு. அப்ப அதிசாரத்தால் எனக்கு ஏதேனும் கெட்ட பலன் நடந்துடுமோ அப்படிங்கிற பயம் எல்லாம் உங்களுக்கு தேவையில்லை. அதையெல்லாம் தூக்கி போடலாம். இந்த ஏழரை சனியும் இந்த ராசிக்குள்ள இருக்கிற ராகு, இந்த ரெண்டு விஷயத்திலும் நீங்க கவனமா இருக்கணும். இது ரெண்டுமே உங்களுடைய மனசுக்குள்ளேயும் உங்களுடைய பக்கத்துல இருக்கிற நண்பர்கள் மூலமா தான் அந்த சனியும் ராகுவும் செயல்படுத்துவாங்க. உங்க நண்பர்கள் சொல்ற எல்லா ஆலோசனையும் கேட்டு கடகடன்னு போய் விழுந்துடக்கூடாது. அதெல்லாம் கொஞ்சம் நீங்க கவனமா இருக்கிறது உங்களுக்கு நன்மையான செயல் விஷயங்களை செய்யும். சரி, இந்த கும்ப ராசியில இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி என்ன செய்ய போகிறது? அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு சகோதர வழிகளால் சின்ன சின்ன மன வருத்த மனஸ்தாபங்களை கொடுக்கும். அப்ப சகோதரர் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். வீடு கட்டுறவங்களுக்கு அகலக்கால் வச்சு நம்மகிட்ட இருக்க பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி தான் நீங்க வீடு மனப்படணும். அகலக்கால் வச்சீங்கன்னா அந்த வீடு ரொம்ப நாளா இன்கம்ப்ளீட்டா கடந்து போயிடும். அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க வீடு மனை போடும்போது நம்முடைய பொருளாதார நிலையை அறிந்து அதுக்கு தகுந்த மாதிரியான விஷயத்துல போட்டுக்கிறது நல்லது. ஜென்மச்சனி முடிஞ்சதுக்கு அப்புறம் அதை நீங்க ஆல்ட்ரேஷன் இந்த மாதிரி விஷயங்களை நீங்க தாராளமா செஞ்சுக்கலாம். அதுக்கடுத்து சதய நட்சத்திரம். சதயம் அப்படிங்கிறது ராகுனுடைய நட்சத்திரம், ராகுவின் ஆதிபத்தியம் அதிகம் பெற்ற கடைசி நட்சத்திரம். இந்த ராகு வந்து பாட்டனாரால் தொல்லை. உங்களை தாத்தா பாட்டி யாராவது உடம்பு முடியாம இருந்தா உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தின் மீது நீங்க கொஞ்சம் கட்டாயம் கவனம் செலுத்தணும். ஜோதிடம் துறை சார்ந்த, மருத்துவம் துறை சார்ந்த வேலையில இருக்கவங்களுக்கு ரொம்ப நன்மையான செயல் விஷயங்களை இந்த குரு பெயர்ச்சி வந்து செய்யும். அடுத்து புரட்டாதி குருவுடைய நட்சத்திரம், 1 2 3 பாதங்கள் அந்த ராசியிலே இருக்கக்கூடியது. குருவுடைய நட்சத்திரத்துல சனிக்கு குருவும் பெரிய பகைகள் கிடையாது. ரெண்டு பேருமே ஒரு சமபலன் கொண்டவங்க தான். அதனால குருவுடைய நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியால எந்த ஒரு தீய பலனும் செய்ய போறது கிடையாது. குரு தங்க நகை வாங்கக்கூடிய வாய்ப்பு விஷயங்களை இந்த புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ஏற்படுத்துவாரு. தங்க நகை அடகு இருக்கவங்களை மீட்கக்கூடிய வாய்ப்பு விஷயங்களை செய்வார். மீட்டு மறு அடகு வைத்து புதிய தொழில் புதிய விஷயங்களை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு விஷயங்களையும் செய்யும். ஜென்மச்சனி நடக்கிறதே, நான் எதுவும் தொழில் செய்யாம சும்மா முடங்கியே வேலை பார்த்து வேலை பார்த்து அடுத்தவங்க உழைச்சு கொடுத்துட்டே இருக்கிறதா அப்படின்னு நினைக்க வேண்டாம். உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பாருங்கள். சுப கிரகங்களுடைய தசாபுத்திகள் நடந்தால் நீங்கள் சொந்த தொழில் தொடங்கி வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு விஷயங்கள் அதிகமாக உண்டு. கும்பராசிக்காரங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காளி. காளி, துர்கை, பிடாரி. உங்கள் ஊருக்கு அருகில் வடக்கு திசை நோக்கி இருக்கக்கூடிய துஷ்ட தேவதைகளை ராகுகால வேளையில் வழிபாடு செய்யுங்கள். நன்மையான செயல் விஷயங்களை அடைவீர்கள்.